என்ன?
You're so
Hello.
Hello.
Subscribe பண்ண மறந்துடாதீங்க நண்பா. டாப் 10 டாக்கிங் பேர்ட்ஸில் நம்ம லிஸ்ட்டில் 10வது இடத்துல இருக்கிறது காக்டெயில். என்ன காக்டெயிலாம் பேசுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல்லையே காக்டெயில் பேசுகிற மாதிரி வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காக்டெயில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு லிங்க் பேஸ்ட் பண்ணுறேன். நம்ம லிஸ்ட்டில் 9வது இடத்துல இருக்கிறது லாரி கீட்டு. லாரி கீட்டில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக பேசும். ஆனால் அந்த லாரி கீட் வந்து ரொம்ப ஷை டைப், அதனால் ரொம்ப பயப்படும். எங்கேயாவது தனியாக இருந்துட்டு அதுவாக பேசும்போது தான் பேசும். நம்ம கையில் இருக்கும்போது கூட இருக்கும்போது அந்தளவுக்கு பேசாது. நம்ம லிஸ்ட்டில் 8வது இடத்துல இருக்கிறது ஸ்னேகல் பேரட் அண்ட் கண்ணூர் வெரைட்டி. இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ஆரஞ்சு கேப்பு, ப்ளூ கேப்பு, ஸ்னேகல் பேரட்டு, ஸ்மால் கண்ணூர், சன் கண்ணூர், ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நான் எல்லாத்தையும் ஒரே லிஸ்ட்டில் வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து பேசும். ஆனால் அவ்வளோ கிளியராக பேசும்னு சொல்ல முடியாது. 7th பிளேஸில் இருக்குது எக்லட்டஸ். பேர்ட்ஸ் வெரைட்டிலே வந்து பார்த்த உடனே மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது இந்த ஒரு பேர்டாக தான் இருக்கும். ஏன்னா சிகப்பு கலரில் இருக்கிறது ஃபீமேலு, க்ரீன் கலரில் இருக்கிறது மேலு. வேறு எந்த பேர்டுனாலும் உங்களுக்கு டிஎன்ஏ அது இதுன்னு எவ்வளவோ டெஸ்ட் பண்ணால் தான் அது மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியும். இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் மேலா ஃபீமேலான்னு. கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பேர்டு சூப்பராக பேசும். ஆனால் தமிழ்நாட்டில் இதை வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம லிஸ்ட்டில் 6வது இடத்துல இருக்கிறது மோங்கு. இதை வந்து கொய்க்கர் பேரட்னு சொல்லுவாங்க. அட நம்ம லவ்டே கோபால் கிளி. இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் இந்தியன் பச்சை கிளி மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இதுவும் சூப்பராக பேசும். கிட்டத்தட்ட பச்சை கிளியும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து சும்மா நட்ஸு சீட்ஸ்லாம் சாப்பிடாது, வெறும் சன்ஃப்ளவர் சீட் மட்டும்தான் சாப்பிடும். மற்றபடி கடலை கிடலை தெனை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது வந்து சாப்பிடாது. பேசுகிறத பொறுத்த வரைக்கும் இந்தியன் பச்சை கிளியும் இதுவும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. நம்ம லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கிறது ஹான்ஸ் மக்காவ். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கண்ணூர் வெரைட்டி மாதிரி தான் இருக்கும். ஆனால் சைஸும் பெருசாக இருக்கும், சூப்பராக பேசவும் செய்யும். 4வது இடத்துல இருக்கிறது காக்கட்டூ. காக்கட்டூலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. காலா காக்கட்டூ, சல்பர் காக்கட்டூ, அம்பர்லா காக்கட்டூ. சில இதில் கொண்டை இருக்கும், சில இதில் கொண்டை இருக்காது. இது வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும். சர்க்கஸ் எல்லாம் வரும், பார்த்துருப்பீங்க, தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சைஸும் பெருசாக இருக்கும். அதே மாதிரி இது சூப்பராக பேசவும் செய்யும். நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கிறது மக்காவ். மக்காவ் வந்து நல்லா பேசும் அப்படிங்கிறத விட ரொம்ப சீக்கிரத்துலேயே பேச ஆரம்பிச்சிடும். வெறும் 6 மாதத்தில் நிறைய வேர்ட்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லேயே ரொம்ப காஸ்ட்லியானது இதுதான், எக்ஸ்பென்சிவான ஒரு பேர்டு இதுதான். அதேமாதிரி பெரிய சைஸில் இருக்கிறதும் இதுதான். இதை வந்து நம்ம சும்மா விரல்லலாம் வைக்க முடியாது, கையில் தான் வைக்க முடியும். இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கேற்றப்ப ப்ரைஸும் அதுக்கு மேலே பெருசாக இருக்கும். ஏன்னா இது 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு மேலே தான் இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸே இருக்கும். இதிலே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லா வெரைட்டி பேர்டுமே சூப்பராக பேசும்.
நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்குது அமேசான் பேரட். இந்த அமேசான் பேரட் வந்து கொஞ்சம் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் மாதிரியே இருக்கும். இதுக்கு வால் வந்து லென்த்தாலாம் இருக்காது. சைஸும் வந்து சேம் கிரே பேரட் சைஸ்லேயே தான் இருக்கும். டாக்கிங் ஸ்கில்லு வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லா மிமிக்ரி பண்ணும். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டை விட இது ரொம்ப அழகாக இருக்கும். அது போக ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். அதனால் அதுக்கு பதிலாக நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்குது ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டு தான். நம்ம லிஸ்ட்டு மட்டும் இல்லை, எந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தாலும் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது இந்த பேர்டாக தான் இருக்கும். ஏன்னா உலகத்திலே நல்லா மிமிக்ரி பண்ணுறது இந்த பேர்டு தான் நிரூபணமாக இருக்குது.
என்ன?
இந்த பேர்டு வந்து தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துல கிடைக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 35,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. இது வந்து நம்ம பேசுகிறதுக்கு மெனக்கெட்டு ட்ரைனிங்லாம் பண்ண வேண்டியதில்லை. தன்னால் அது கேட்குற சவுண்டை கேட்டுட்டு தன்னாலவே பேச ஆரம்பிச்சிடும். தெருவில் நாய் கத்துதுன்னா அதுவாக கேட்டுட்டு நாய் மாதிரி மிமிக்ரி பண்ண ஆரம்பிச்சிடும். வாய்ஸ் எல்லாமே கிளியராக அப்படியே கொடுக்கும். ஃபோனில் வர்ற message tone, caller tone, ring tone எல்லா டோனையும் கேட்டுட்டு அதுவாகவே அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடும். இதில் என்னென்னா அது எல்லாமே அப்படியே ரியலாகவே இருக்கும் அது கொடுக்குற சவுண்டு. இந்த பேர்டு வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரத்துலேயே பேச ஆரம்பிச்சிடும். அதனால் இது நம்ம லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது கண்டென்ட்டில் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.